ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான ஈஸியான கிராஃப்ட் தாங்க பார்க்க போகிறீங்க. நான் இதற்கு எடுத்திருக்கிறது ஐஸ்கிரீம் குச்சி எடுத்திருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் குச்சி வச்சு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் குச்சியில் ஃபஸ்ட்டு இதே மாதிரி கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது அக்ரிலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணி இதில் கலர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அடுத்து கலர் பண்ண அந்த குச்சியை நம்ம இதே மாதிரி use and throw box நான் எடுத்துருக்கிறதுல இதே மாதிரி வெளிப்பகுதியில் ஒட்டிக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக use and throw box இருக்கும். அந்த பாக்ஸில் தான் நான் இப்போ ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து கம் அப்ளை பண்ணி ஒட்டும்போது ஃபெவி பாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக நான் இதில் ஒட்டியாச்சு பாருங்கள். பாக்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதனுடைய உள்பகுதியில் நான் இன்னொரு use and throw box, இது உள்ளே போகிற மாதிரி சின்ன use and throw box எடுத்திருக்கேன். அதை இது உள்ளே வச்சு அப்படியே வந்து நான் கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.